Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகளிலிருந்து உங்கள் nithya rajendran. பயம் அப்படின்றது இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாழ்க்கை மேலே ஒரு பயமே இல்லை, என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு. இப்போது அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குழந்தைய தண்ணியில் முக்கி கொன்னானே அந்த ஆளை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஐஐடியில் நடந்த பிரச்சனைக்கு ஆயுள் தண்டனை மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தண்டனையெல்லாம் கிடைச்சி இவங்கெல்லாம் திருந்திட்டாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க யாராவது ஒருத்தர் திருந்திட்டாங்களா? இப்போ இந்த 3 பேர் வந்து அடுத்த வேலையை செஞ்சுட்டு தானே போயிருக்காங்க. இதுக்கும் அவங்க வந்து சாதா ஆட்கள் இல்லை. முதல்ல ஏதோ கிணத்துக்கடவுன்னு கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்கு, அங்கே ஏதோ குற்றம் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போய் ஜாமீனில் வெளியே வந்தவங்க தான் அவங்க. திரும்பி இன்னொரு இடத்துல இன்னொரு தப்பு பண்ணி அதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கோயில்பாளையம்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு, அங்கே வந்து கொலைக்கேஸ்லேயே சிக்கியிருக்காங்க. அப்படி கொலைக்கேஸில் சிக்கினவங்க இவ்வளோ ஸ்டேஷன்ஸ்லேயும் இவங்க மேலே புகார் இருக்கும்போது அவங்கள ஜாமீனில் வெளியே விட்டுருக்காங்க. அவங்க ஜாமீனில் வெளியே வந்து இந்த வேலையும் செஞ்சுருக்காங்க. இந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடி பகலில் ஒரு வண்டியை திருடிட்டு வந்திருக்காங்க. ஒரு வண்டியை திருடிட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த வண்டி அங்கே இருக்குது. அந்த பொண்ணையும் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு ஓடி போயிருக்காங்க. அப்போது இவ்வளோ குற்றம், அதாவது காலையில் ஒரு குற்றம், சாயந்தரம் ஒரு குற்றம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு குற்றங்களை செய்யறாங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் 30 வயசு தான் ஆகுது. அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு குற்றவாளிகளாகவே தான் வளர்ந்துருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மா கூட பழகிறவங்க எல்லாத்துக்குமே இவங்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாம எல்லாம் இருக்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட குணமே வந்து தப்பான குணமாக இருக்கும்போது அதை கண்டிப்பாக அவங்க வெளிப்படுத்திட்டே தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வெளிப்படுத்தும் போது பேரண்ட்ஸ்க்கு தான் பசங்க சரியில்லை அப்படின்னு தெரியுது அப்படின்னு வச்சுக்கோங்க. கூட இருக்க அக்கா தங்கச்சிக்கு, அண்ணன் தம்பிக்கு, பக்கத்து சுற்றத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு மாமா சித்தப்பா அப்படி எல்லாருமே இருப்பாங்க. அவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இந்த தப்பு இந்த பையன் செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சதும் அவனை கண்டிப்பாக கண்டிக்கணும். அதை விட்டுட்டு கண்டிச்சா அவங்க அம்மா மோஸ்ட்லி பையனோட அம்மாக்கள் தான், ஐயோ என் பையன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், என் பையன் நல்லவன், ஒன்றும் இல்லை. ஜாதகம் பார்க்குறப்போ உங்களுக்கு பையனுக்கு குடிப்பழக்கம் இருக்கா, ஏன்னா அவன் லக்னம் கெட்டிருக்கும் சரிங்களா, அப்போது குடிப்பழக்கம் இருக்கான்னா இல்லவே இல்லைம்மா, என் பையனுக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லை அப்படிம்பாங்க. நம்ம என்ன திருப்பி பேச முடியும்? அதனால ஒன்றுமே பேசுறதில்ல. அந்த மாதிரி தான் பசங்க சின்ன வயசுலயே ஏதாவது தப்பெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அதை மூடி மறைச்சு அப்பா அடிச்சிருவாரு அப்படின்னு மூடி மறைப்பாங்க. ஏதாவது ஒரு பெண்களை கலாட்டை பண்ணுவாங்க, ஏதோ கையை பிடிச்சி இழுப்பாங்க. அப்போது அது தப்பு அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்க வைக்கிறது, இல்லை நீ இதை பண்ணவே கூடாது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவங்களுக்கு சொல்லி வளர்க்கணும். அந்த மாதிரி ஒருத்தங்களை வந்து கவனமாக அந்த வீட்டு குழந்தைகளை அவங்க அப்பா அம்மா கவனித்து வளர்க்கல அப்படின்னா அதுக்கப்புறம் ஊருக்கு முன்னாடி குற்றவாளியாக தான் நிற்பாங்க. அப்புறம் ஊரில் போகிறவன் வரவன்லாம் அடிப்பான். புரியுதுங்களா? போலீஸ்கிட்ட அடி வாங்கணும், இந்த உலகத்துக்கிட்டேயும் அப்புறம் அடி வாங்குறவனா இருப்பான். அதுக்கு பதிலாக நீங்களே அடித்து திருத்தி வளருங்க. அப்படி உங்களால் வளர்த்த முடியல, இந்த மாதிரி பசங்க இப்படி தான் ஆயிடுவாங்க, இவங்களை என்னால் வளர்த்த முடியாது அப்படின்னா கொண்டு போய் கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைங்க. புரியுதுங்களா? போலீஸ் ஸ்டேஷனில் இந்த பையன் இந்த மாதிரி இருக்கான், எங்களால் இவனை சரி பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஒப்படைங்க. அவங்க அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. அடியாத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்னைக்கு பண்ணலை. எப்போ வந்து இந்த ஸ்கூல்ஸில் இருந்து நம்ம அந்த டீச்சர்கிட்ட பையன் அடி வாங்கினா உடனே போய் கேள்வி கேட்க ஆரம்பித்தோமோ அன்னைக்கு வந்தது இந்த பிரச்சனை. ஒரு இது இருக்குது, வாத்தியார் கையால் தடியடி வாங்காதவன் அப்புறம் போலீஸ் கையால தான் தடியடி வாங்குவான்னு சொல்லி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு டீச்சரோ ஒரு மாஸ்டரோ ஒரு பையனை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவனை ஒழுக்கந்தான் கொண்டு வருவாங்க. உடனே அந்த மாஸ்டருக்கு என் பையன் மேலே காண்டுங்க, அந்த டீச்சர் எப்போ பார்த்தாலும் என் பையனை திட்டுறா அடிக்கிறா அப்படின்னு சொல்லி எப்போ டீச்சர்ஸ் கையிலேருந்து நம்ம கட்டையை வாங்கிட்டு அவங்க இந்த பசங்களுக்கு பயந்துட்டு பாடம் எடுக்க ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கே ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் போயிடுச்சு. புரிஞ்சதுங்களா? ஒரு கோயட் ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட ரிப்பனை பிடிச்சி ஒரு பையன் இழுத்தா அவனை முட்டி போட வச்சிருவாங்க. சரிங்களா? அது தப்பு. ஒரு பொண்ணை உன்னோட சக மனுஷியா பாரு, உன் கூட பிறந்தவ மாதிரி பாரு, நீ உன் பக்கத்துல இருக்க பொண்ணை நீ தான் காப்பாற்றணும் இன்னொரு பிரச்சனையில இருந்து அப்படின்னு ஸ்கூல்ல இருந்தே சொல்லி கொடுப்பாங்க. அதனாலதான் அந்த பசங்களுக்கு கொஞ்சமாவது விஷயங்கள்லாம் புரிஞ்சிட்டு இருந்துச்சு. அவளும் நம்ம கூட படிக்கிற பொண்ணு, அவ நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு, இவ நம்ம கூட பிறந்த பொண்ணு அப்படிங்கிற விஷயமெல்லாம் தெரிஞ்சுது. இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே புரியல. பொண்ணு அப்படின்னா அவளை வெறும் உடம்பா மட்டுமே பாக்குறாங்க. அதுவும் இல்லாம குடின்ற ஒரு விஷயத்த வச்சுட்டு போதைன்னு, இந்த குடிக்கும் மேல போதைன்னு ஒரு விஷயம் வந்துருச்சு. அது வந்ததுக்கு அப்புறம் கண்ணு மண்ணே தெரியல. வெளியே இருக்கிற பெண்களை தான் அவங்க இந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட குற்றம். வீட்டில் இருக்கிறவங்க தப்பு பண்றாங்கன்னதும் அது யாரா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் தட்டி கேளுங்க, கணவராக இருந்தாலும் தட்டி கேளுங்க, உங்க மகனாக இருந்தாலும் தட்டி கேளுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பெண் பிள்ளைகளை வளர்த்தும் போது மாமியாருக்கு பயந்துக்கிற காலம்லாம் போயிடுச்சு இல்லையா? அப்போ அவங்க ஒரு தப்பு பண்றாங்கன்னா திருப்பி கேளுங்க. உங்க அம்மா தப்பு பண்ணாலும் கேளுங்க. புரியுதுங்களா? உங்க மருமக தப்பு பண்ணாலும் கேளுங்க. வாயை மூடிட்டு இருக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வருது, பெரியவங்க பேசாம இருக்கிறனால தான். அவங்க சொல்லிடுவாங்க, கணவர்கிட்ட சொல்லிடுவாங்க, மாமனார்கிட்ட சொல்லிடுவாங்க அப்படின்ற பயம் அந்த பெண்களுக்கு இருக்கணும். அதே போலதான் மாமியாருக்கும். அந்த தான் கணவர்கிட்ட மருமக வந்து கணவர்கிட்ட சொல்லிடுவா அப்படிங்கிற பயம் இருக்குந்தா அவங்க செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி பல இடங்கள்ல ஒரு பயம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான் இவ்வளோ பெரிய பெரிய குற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணமா இருக்கோ தவிர, மனசுக்கு தெரியணும், ஐயோ இது தப்பு, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தர்மத்தோட மனிதர்களை வளர்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் இந்த தப்பெல்லாம் குறையுமோ தவிர, எப்படியோ காட்டு மிராண்டி மாதிரி சாப்பாடு மட்டும் போட்டு வளர்த்துனா போதும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சாப்பாட்டுக்கு மேலே அதுவும் இன்னைக்கு இருக்கிற அந்த இளம் அம்மாக்கள்லாம் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் நான் ரொம்ப முக்கியமாக சொல்லணும். என் குழந்தை தான் பெருசு, என் குழந்தை தான் பெருசு, என் குழந்தைக்கு நான் எல்லாமே சொல்லித் தருவேன்னு சொல்கிறீங்கல்ல. பாட்டு கிளாஸ்க்கு அனுப்புறீங்க, டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்புறீங்க, மாடர்ன் டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்புறீங்க, டிஸ்கோ எல்லாம் பழகிக்கணும், பரதநாட்டியமும் பழகிக்கணும், கராத்தே கிளாஸ்க்கு அனுப்புறீங்க, இன்னும் எனக்கு தெரியாதுங்க பியானோ கிளாஸுன்றாங்க. அத்தனை கிளாஸுக்கு இந்த சின்ன அம்மாக்க, நாங்கள் இருக்கிற நகரில் எல்லாம் கொஞ்சம் நல்ல வசதியான ஃபேமிலிஸ் தான், டூ வீலரில் குழந்தைய பின்னாடி வச்சுக்கிட்டு போவாங்க வருவாங்க போவாங்க வருவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிளாஸ் போகிறாங்க. அவ்வளோ போயிட்டு நீங்கள், நான் தப்பு சொல்லலை, அதெல்லாமே குழந்தைங்களுக்கு வளர்த்துற மாதிரி ஒழுக்கம் அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்து சொல்லி கொடுங்க. ஒரு பெண் பிள்ளைய எப்படி நடத்தணும்னு ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க, ஒரு ஆண் பிள்ளையை எப்படி நடத்தணும்னு பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. அது வந்து பின்னாடி கணவன் மனைவி அவங்க மாறும்போது கூட அந்த விஷயங்கள் அவங்களுக்கு புரியணும். ஒரு கணவனாலும் அவங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும், ஒரு மனைவியானாலும் அந்த பெண்ணுக்கு அந்த பையன் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். சும்மா அசால்ட்டா ஒரு வார்த்தையை விடுறது, பேசுறது. அதே போல பெண்களும் தான், ஆண்கள் மட்டும்தான் செய்கிறாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. பெண் பிள்ளைகளும் இன்னைக்கு பேசுறாங்க, ஆண் பிள்ளைகளும் பேசுறாங்க. திருமணமாகி முதல் திருமணம் டைவர்ஸ்ல தான் முடியுது, ஏன்னா பேசிடுறது. அதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கும் போது முதல் திருமணத்துல நடந்த அந்த பாடம் அவங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது திருமணத்தை ஒழுங்கா கொண்டு போறவங்க இருக்காங்க. அது 100% ஜாதகங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? அந்த மாதிரி முதல்ல நம்ம குழந்தைங்கள நீ சாதா ஆணு, நீங்க ஏன் அவனை ஏதோ ராஜா மாதிரி வளர்க்க நினைக்கிறீங்க? ஆண் பிள்ளை அவ்வளவுதான். நீ ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை அப்படியெல்லாம் இல்லை, அவன் ஜான் பிள்ளை தான். நல்லவனா இருந்தா இந்த உலகம் உன்னை ஏத்துட்டு நல்லா வாழ்வ. கொஞ்சம் அந்த திமிர்த்தனம்லாம் பண்ணேன்னா அந்த உலகம் உன்னை போட்டு மிதிச்சிரும்னு சொல்லுங்க. அதாவது வீட்டுக்குள்ள அவனை ராஜாவை வளர்த்துறீங்க. அவன் ஸ்கூலுக்கு போறான், காலேஜுக்கு போறான், வேலைக்கு போறான், அந்த இடத்துல அவனுக்கு அந்த ராஜா தன்மை கிடைக்காம தான் வெளியே போறவன்லாம் ட்ரெஸ் ஆகி வீட்டுக்கு வரான். புரியுதா? ஒரு அம்மா ஒரு பையனை தட்டுல கை கழுவ விடுறாங்கல்ல, அந்த அம்மா கஷ்டம் படும் பின்னாடி.
உன் பையனாலேயே நீங்கள் கஷ்டப்படுவீங்க. எடுத்துட்டு போய் வெய்யி, சாப்பிட்ட இடத்த சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி பையனை வளர்த்துங்க. அதே மாதிரி தான் பெண் குழந்தைகளுக்கும் ஒரு அந்த தலையெல்லாம் சீவி எல்லாம் பண்ணிட்டு இந்த அம்மா தான் சீப்பில் இருக்க முடி எடுத்து வெளியே போடும். ஏன் அப்படி செய்றீங்க? அந்த பொண்ணை செய்ய வைங்க. அது செஞ்சது அப்படின்னா தான் ஒவ்வொரு வேலையும் அந்த பொண்ணு செய்யும் போது தான் இந்த புரியும். அதை விட்டுட்டு என் பொண்ணு கஷ்டப்படுவான்னு ஊட்டுறது, எப்போ 25 வயசு பொண்ணுக்கு ஊட்டி விடுறது. அப்போ என்ன ஆகும்? அம்மா வீட்டில் ஊட்டி மாமியார் வீட்டில் ஊட்டுவாங்களா? ஊட்ட மாட்டாங்கல்ல. அவங்க பையனுக்கு அவங்க ஊட்டுவாங்க, நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கணும். அதே மாமியார் திரும்பி 2 வாய் உனக்கு ஊட்டாது. அப்போ பிரச்சனையாக தான் செய்யும். சரிங்களா? அதனால நம்ம வளர்ப்பில் தான் இதெல்லாம் இருக்கோ தவிர யாராவது வந்து ஏதாவது செய்வாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால தயவு செஞ்சு நம்ம வந்து நம்ம குழந்தைகளை கவனமாக வளர்த்துங்க. கவனம் அப்படிங்கிறது அவன் படிப்பு, அவன் சாப்பாடு, அவன் தூக்கம், அவனோட அழகு, கலரு. பெண்களுக்கு அதெல்லாம் பார்க்குறோம்ல, கலராக இருக்கிறதுக்கு அதை பூசு இதை பூசுன்னு அம்மாக்களே செய்கிறீங்கல்ல. மஞ்சள் அந்த காலத்தில் அம்மா வந்து மருதாணி வச்சு விட்டு மஞ்சள் பூசி எண்ணெய் தேய்ச்சி தலை சீவினாங்க. இன்னைக்கு இருக்கிற அம்மாக்கள் க்ரீமை வாங்கி குழந்தைங்களுக்கு பூசுறீங்கல்ல, இதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறமா அந்த புத்தியில அவன் நல்லவனா நேர்மையானவனா, தப்பு அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் கொடுத்தா அது தப்புன்னு சொல்லி உணர்றவனா வளர்த்துங்க. உணர்றவளா, பெண்களையும் சேர்த்து தான் சொல்றேன், உணர்றவங்களா அந்த குழந்தைங்கள வளர்த்துங்க. அப்படி வளர்த்துனா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிரச்சனைகள் தீருமோ தவிர, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மோசமான சமூக விரோதிகளா அவங்க வளர்ந்து நிற்பாங்க. போலீஸ் எல்லாம் வந்து எந்த ஹெல்ப்பும் நம்மளுக்கு பண்ண முடியாது. உங்க குழந்தைய நீங்க காப்பாத்திக்கணும். புரிஞ்சுதுங்களா? அந்த குழந்தைக்கு நல்லது சொல்லி கொடுத்தாதான் அந்த குழந்தை இன்னொருத்தருக்கு தப்பு செய்யாது, இந்த கருமா கடவுள்கிட்ட போகாது, அதுக்கப்புறம் இன்னொரு கருமாவோட அவங்க பிறக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த தப்பும் நடக்காது. புரிஞ்சுதுங்களா? அதனால தயவு செஞ்சு நம்ம வளர்ப்புங்கிறது அவ்வளோ. அந்த காலத்துல 5-6 குழந்தைங்க இருந்தாங்க, வளர்த்துறது கஷ்டம். ஆனா இன்னைக்கு ஒரு குழந்தை 2 குழந்தை தான், அதுக்கு மேல குழந்தைங்க இல்லை. அந்த 2 குழந்தைகளையும் மாணிக்கமா வளர்த்துங்க. புரிஞ்சுதா? தங்கமா வைரமா வளர்த்துங்க. அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு மட்டும் மேல ஷோ பூசாதீங்க. சரியா? உண்மையிலையும் அவன் மனசார மாணிக்கமா இருக்கணும். அந்த மாதிரி குழந்தைகளை வளர்த்துனீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தயவு செஞ்சு அதை மட்டும் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இதுதான் நம்ம வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழி. அரசாங்கம் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றதும் நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.